சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வெள்ளியே. வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய எதிரி மற்றும் நண்பர்களுடைய பலம் எப்படி இருக்கும், எப்படி அதை நம்ம சால்வ் பண்ண முடியும் அல்லது பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்ப்போம். எஞ்சான் உடம்புக்கு தலையே பிரதானம்னு சொல்ற மாதிரி லக்னாதிபதி வலுவோடு இருக்கக்கூடிய ஜாதகத்திற்கு எவ்வளவு பெரிய எதிரினாலும் முதல்ல பலம் இழக்க மாட்டாங்க. கேந்திர கோணம் தன்னில் கீர்த்தியாய் லக்னநாதன் சார்ந்திட சுபகிரகங்கள் தானுமே வந்து கூட ஆய்ந்தும் ஓரைநாதன் பாவியாய் பலவானாக வாய்த்திடும் கீர்த்திமானாய் வயது 100 இருப்பன் காலைன்னு ஒரு பாடல் உண்டு. அந்த வகையில லக்னாதிபதி ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த மிதுனத்துக்கு புதன் அந்த ராசி கட்டத்திலேயே ஆட்சி பெற்று இருந்தார்னா எதிரியும் நண்பனும் மிக சுலபமாக நீங்க ஜெயிச்சிட முடியும் யாரா இருந்தாலும். அப்போ இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 1, 5, 9 உடையவர்களுடைய பலம் நன்றாக இருக்கணும். அதே சமயம் நண்பர்களா வரக்கூடியதும் இந்த அமைப்புல இருக்கக்கூடியவங்க தான். பொதுவா இந்த லக்னக்காரர்களுக்கு யோகர்கள் என்று வர்ணிக்கக்கூடியது சுக்கிரனும் சனியும். அப்ப சுக்கிரனுடைய ராசிகள் இரண்டுமே இவர்களுக்கு நண்பராக அமைவாங்க. குறிப்பா இதே 5ஆம் இடமாக வரக்கூடிய துலா ராசிக்காரர்கள் மிகப்பெரிய மேன்மையை இந்த மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களுக்கு செய்வார்கள். குறிப்பாக ஒன்பதாம் அதிபதி இடம் என்று சொல்லக்கூடிய கும்பம் யாருடையது? சனியினுடைய வீடு. அங்க இருக்கக்கூடிய அந்த ராசிக்காரர்களும் மிகப்பெரிய நன்மையை மேன்மையை இந்த மிதுன ராசி மற்றும் லக்னத்துக்கு கண்டிப்பா செய்வாங்கன்றதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப நண்பர்களாக வரக்கூடியது அப்படின்னா புதன், சுக்கிரன், சனி சார்ந்த கிரகத்தின் இடம் இருக்கக்கூடிய அந்த ராசிகள்லாம் அவங்களுக்கு நட்பு கிரகமாக வரும். மிகப்பெரிய எதிரியாக வரக்கூடிய கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய வீடு. குறிப்பா செவ்வாயினுடைய வீடு. அது நம்ம மேஷத்தையும் சொல்ல முடியும், அதே சமயம் விருச்சகத்தையும் சொல்ல முடியும். ஆனாலும் 6, 8 ஆதிபத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லணும்னா 6, 8 கூடிய அமைப்புகள், 6, 8 அமர்ந்த கிரகத்தினுடைய அமைப்புகள் வந்தா எதிரிகள் அந்த இடத்துல உருவாகுறாங்க அப்படின்னு அர்த்தம். அதை லக்ன வாரியாக பார்க்கும்போது 6ஆம் இடமாக சொல்லக்கூடியது குறிப்பாக 100% விருச்சக ராசி சுத்தமா ஆகாது அப்படின்னு சொல்லலாம். திருமண பொருத்தத்துக்கு மிக முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் ராசிகளில் 6, 8 ராசிகள் எடுக்கக்கூடாதுங்கிறதுனால. ஏன் ராசியில 6, 8 எடுக்கக்கூடாதுன்னா கோச்சார ரீதியாக அவங்களுக்கு ஜென்மசனி அஷ்டமச்சனி போன்ற காலகட்டத்துல கடுமையான விளைவுகள் ஏற்படும். அதனால அவங்களுக்கு என்னன்னா இந்த மாதிரி 6, 8 ராசிகள் எடுக்கக்கூடாது அப்படின்றது மாதிரி நம்ம கவனிக்கணும். அப்போ இந்த லக்னம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாயுடைய திசை நடக்கும் அப்படின்னாக்கா கடுமையான விளைவுகளை சந்திப்பாங்க. அப்ப செவ்வாயுடைய திசைகள் இப்ப ஆரம்ப காலத்துல ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா மிருகசீரிட நட்சத்திரம், இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். அப்ப மிருகசீரிடத்தினுடைய அந்த 3ஆம் பாதம், 2ஆம் பாதம், இது 3ஆம் பாதத்துல பிறக்கக்கூடியவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடுமையான விளைவுகளை சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா ஏற்படும் ஆரம்ப காலத்துல.
இதே ராகுனுடைய திசை மத்தியம பருவத்துல கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து ஒரு 20 ஆரம்ப கால பீரியட்ல வருது அப்படின்னா படிப்புகளை தடை பண்ண வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதே மிதுன லக்னக்காரர்களுக்கு ராகு கடுமையான பலனை செய்யக்கூடிய 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்ததுன்னா எதிரிகள் பலமா இருப்பாங்க, எதிரிகள் வலுத்திருக்கும் சின்ன வயசுலயே. அப்ப படிப்பு தடப்படும். ஆரம்ப காலகட்டத்துல ராகு திசை யாருக்குமே வரக்கூடாது படிக்கிற வயசுல. அது ஒரு மெச்சூரிட்டி பிளானட்னு சொல்லுவோம். அதுதான் கிரகணங்களை உண்டாக்கக்கூடிய ஒரு பிளானட். இப்ப இருள் கிரகம்னு சொல்லக்கூடிய அந்த ராகுனுடைய பீரியட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு. நிறைய ஸ்கூல்ஸ் மாறுவாங்க குழந்தையிலேயே. ஒரு ஸ்கூலு, 2 ஸ்கூல், 3 ஸ்கூலுக்கு மேல மாறக்கூடிய அமைப்பு, அப்பா அம்மா டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போய் அவங்க அங்க மாறக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா மிதுன ராசி குழந்தைங்களுக்கு அதிகமா நடக்கும். அதுவும் படிக்கக்கூடிய வயசுல ஒரு 10வது 12வது படிக்கக்கூடிய வயசுல அவங்களுக்கு அந்த ராகு திசையினுடைய தாக்கங்கள் இருக்கும்போது உறுதியா அது நடக்கும்னு சொல்லலாம். இதுல மிருகசீரிட நட்சத்திரத்தை நாம் எடுத்துக்கிறோம். அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமா வரும். எதிரிகள் கடுமையான விளைவு. யூனிஃபார்ம் செக்டார்ல இருக்கவங்க அதிகமா எதிரியா இருப்பாங்க இந்த அமைப்புகள் இருக்கவங்க. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களை சொல்லக்கூடிய அமைப்புல பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ராகு வருவாரு நட்சத்திர அதிபதியாக. அப்ப ராகு அவங்க ஜாதகத்துல நல்ல அமைப்புல உட்கார்ந்துருந்தா எதிரி இல்லை. அதுவே 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல உட்கார்ந்துருக்குன்னா, முக்கியமா 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருந்தாலும் பாதக மாரக கேந்திர ஆதிபத்திய தோஷங்களை உண்டாகக்கூடிய அமைப்பையும் அந்த ராகு தருவார். அப்போ இது எல்லாத்தையும் இந்த திருவாதிரைக்காரங்க எப்படி டிக்ளேர் பண்ணணும்? 6, 7, 8 இந்த 3 இடங்கள்ல ராகு சம்பந்தப்பட்ட உட்காரக்கூடாது. அப்படி உட்கார்ந்துருந்தா எதிரியை சமாளிக்கவே முடியாதுன்னு சொல்லணும். ஒருவேளை லக்னாதிபதி பலமா இருந்து 6ஆம் அதிபதி நீசமா இருக்காரு அப்படின்னா நல்ல விளைவுகள் ஏற்படும், எந்த எதிரியும் கண்ணுக்கு தெரிஞ்சு இருக்க மாட்டாங்கன்றதை நம்ம எடுத்துக்க முடியும். அதனை அடுத்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் குருவினுடைய அம்சம். அப்ப புதனும் குருவும் சேரக்கூடிய நிலையில இருக்கக்கூடாது எப்படி நேக்கா தப்பிக்கிறதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். பொதுவா பச்சோந்தி கிரகம்னு சொல்லக்கூடியதுதான் புதன். புதன் ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பிளெக்சிபிலிட்டி தன்மை அதிகரிக்கும். செடியாகவும் மரமாகவும் இருக்க மாட்டாங்க, அவங்க கொடி மாதிரி இருப்பாங்க. எங்க தான் உட்கார்றோமோ அதை படர்ந்து அந்த விஷயங்களை ரொம்ப நாட்டம் செலுத்தக்கூடிய அமைப்பு இந்த புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பா கிளவரா செய்வாங்க. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அவங்களுக்கு நிறைய இருக்கும். எதை எப்படி நம்ம சமாளிக்கணுன்ற அந்த வல்லமை அந்த புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அவங்க வாழ்க்கையில கண்டிப்பா சக்சஸ் பண்ணிடுவாங்கன்னு ஈஸியா சொல்லிடலாம். எதிரிகள்னு பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 6, 8 ராசிகளுக்கு உண்டான அமைப்புகள் எதிரியா வருவாங்க. அதே மாதிரி தனுசு ராசியும் ஒரு சில நேரங்களில் எதிரியா வரும். ஏன்னா இந்த உப அமைப்புகள் உப லக்னங்கள்னு சொல்லக்கூடியது இந்த 4 கார்னர்ல இருக்கக்கூடிய ராசிகள் தனுசு, மீனம், மிதுனம், கன்னி. அப்ப மிதுன ராசிக்காரங்க லக்னக்காரங்களுக்கு நேர் 7ல இருக்கக்கூடிய குரு மிகப்பெரிய மாரகத்தை தரும். இதைத்தான் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு, மறைந்த முதலமைச்சருக்கு இந்த மாதிரி பங்க அமைப்புகளை அதிகமா விளைவிச்சது இந்த குரு தான். குரு அதிக நல்ல நிலைமை பெற்றிருக்கு அப்படின்னாவே இவங்களுக்கு கடுமையான விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு அர்த்தம். ஆனா புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், அதிகபட்சம் 16 வருஷம் தான் அப்படிங்கிறனால 16 வயசுக்கு மேல இந்த கண்ட அமைப்பு கிடையாது மிதுன ராசிக்காரர்களுக்கு. லக்னக்காரர்களுக்கு ஒருவேளை குரு திசை மத்தியம பருவத்துல வருதுன்னா கடுமையான விளைவை லைஃப் பார்ட்னர் மூலியமாகவே அவங்க சந்திப்பாங்கன்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரி, இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதிகமாக பச்சை நிறம் சார்ந்த ஆடைகள் அதிகமாக பயன்படுத்துறதும் தூய வெள்ளை ஆடைகளை பயன்படுத்துறதும் மிக நல்லது. மஞ்சள் சிகப்பு சம்பந்தப்பட்ட ஆடைகளை அவங்க அணியக்கூடாது. அந்த மாதிரி அணிஞ்சாங்கன்னா கலருக்கு இம்பாக்ட் உண்டு. ஸோ அதனால குறிப்பா ஜென்மசனி அஷ்டமச்சனி காலங்கள்லையும் அவங்க இந்த மாதிரி கருப்பு நீலம் சம்பந்தப்பட்ட கலரை அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. அதனை அடுத்து இவங்களுக்கு நல்ல அமைப்பு நல்ல காலம் அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்த திசைகள் திரிகோண பாவங்கள்ல உட்கார்ந்துருக்கு. எப்பயுமே ஒரு கிரகம் வந்து தன்னுடைய ஆதிபத்திய வேலை செய்யும், 1, 5, 9 செய்யும். திரிகோண பாவகத்துல உட்கார்ந்த கிரகமும் அமர்ந்த பாவகத்தினுடைய வேலையும் அந்த கிரகங்கள் செய்யும் அப்படிங்கிறதையும் நீங்க 1, 5, 9 உட்கார்ந்துருக்க கிரகம் திசை நடத்துதுன்னா நீங்க கண்டுபிடிக்கலாம். அந்த வகையில இந்த லக்னக்காரர்களுக்கு பெரிய ஒரு நற்பலன்களை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சுக்கிரனும் சனியும் தான். ஒரு சில நேரம் சனியை விட சுக்கிரன் நல்ல அமைப்புகளை அதிகமாக செய்வார். இரண்டாவது தரமாக தான் லக்னாதிபதியை நன்மை தருவார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேந்திர கோணத்துல லக்னாதிபதி அமர்ந்திருக்காருன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை உறுதியா இந்த மிதுன ராசிக்காரங்க மிதுன லக்னக்காரங்க அடைவாங்கன்னு சந்தேகமே கிடையாது. மிதுன லக்னக்காரர்களுக்கு எந்த நிலையிலிருந்தும் செவ்வாய் தசை வந்ததுன்னா அவங்க மாட்டிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல அவங்க ரொம்ப கஷ்டம் தான் அப்படின்றத நீங்க கவனிச்சுக்கணும். அந்த டைம்ல எதிரிகள் வலுப்பாங்க, எதிரிகள் தான் ஜெயிப்பாங்கன்றதையும் எடுத்துக்கலாம். இதன் மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா அதிகம் இன்வெஸ்ட் பண்ணி அந்த வழக்கு நடத்துறதோ அல்லது காம்ப்ரமைஸுக்கு போறதோ இந்த மாதிரி விஷயம் இல்லாம அதை நீர்த்து போக செய்யலாம். அந்த காலகட்டத்தை நகர்த்தி வைக்கலாம், சஸ்டெயின் பண்ணி வைக்கலாம், அந்த காலத்தை ஃப்ரீஸ் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு மிகப்பெரிய எதிரிகளுடைய வலுக்கள் இல்லாமல் தடுக்க முடியும். சரி, எப்ப நல்ல நேரம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1, 5, 9 கூடிய கிரகத்தினுடைய தசாபுத்திகள் சுப அமைப்போடு சுபர்களோட சேர்க்கையில் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு வல்லமையை இந்த லக்னக்காரர்களுக்கு தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. மேலும் மேன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் குறிப்பா எதிரிகள் இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்கும் என்ன பண்ணலாம்னா நின்ற கோல பெருமாளை நீங்க தரிசனம் பண்ணலாம். நின்ற கோல பெருமாளை, ஏன்னா இது ஒரு ஆண் வீடுன்னு சொல்லுவோம். ராசி மண்டலத்துல மேஷம் ஆண் வீடு, ரிஷபம் பெண் வீடு, அகைன் மிதுனம் வந்து ஆண் வீடாக வரும். அப்ப அந்த மிதுன ஆண் வீடாக இருக்கிறதுனால ஆண் தெய்வமாக இருக்கக்கூடிய பெருமாளை வந்து நீங்க, இது வந்து சுப அலி கிரகம்னு சொல்லுவோம். யார? புதனை. அப்ப அந்த புதனுக்கு நின்ற கோல பெருமாளுக்கு நீங்க நெய் தீபம் இட்டோ அல்லது நீங்க வந்து துளசி மாலை போட்டோ நீங்க கண்டிப்பா உங்களுடைய அந்த தாக்கத்தை குறைச்சிக்க முடியும். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துல எது மாதிரியான விளைவுகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி அந்த தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய வேல்யூ உங்களுக்கு கண்டிப்பா டிக்ளேர் பண்ணும். பொதுவான பலன்கள் செவ்வாய் திசை வரக்கூடாது, சுக்கிர திசை புதன் திசை மிகப்பெரிய நன்மைகள் தரும் அப்படிங்கிறது பொது பலன். மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.